கோடி மலைகளிலே
தேவரின் தெய்வம் 1972ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வெளியானது. அந்த திரைப்படத்தில் "மருதமலை மாமனியே" என்ற ஒரு பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுத அதை குன்னக்குடி வைத்தியநாதன் இசை அமைக்க திரு மதுரை சோமு பாடியுள்ளார். இந்த பாடல் உருவாகின விதம் பற்றி சற்று பார்ப்போம்.
முருகா மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா.
குன்னக்குடி வைத்தியநாதன் இசைக்க கண்ணதாசன் பாடல் எழுத ஏற்பாடாயிற்று. குன்னக்குடி வைத்தியநாதன் ராகத்தை கண்ணதாசன் முன் பாடி காட்டுகிறார்.
தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
அதற்கு "மருதமலை மாமனியே" என்று ஒரு எழுத ஆரம்பிக்கிறார்.
மணமிகு சந்தனம் அழகிய குங்கும ஐயா உனது மங்களம்.
இப்படி குன்னக்குடி ராகம் பாட கவிஞர் எல்லாத்திற்கும் பாடல் வரியை எழுதுகிறார்.
மருதமலை மாமணியே முருகையா.
குன்னக்குடிக்கு ஒரு எண்ணம் உருவாயிற்று, கவிஞரை எப்படியாவது பாடல் வரிகள் எழுத முடியாமல் திணற வைக்க வேண்டும் என்று.
தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கூடாடும் கந்தையா.
அதற்காக அந்த பாடலில் கடைசியில் குன்னக்குடி தனது வயலினில் வேக வேகமாக இழுத்து கொண்டு கவிஞரை பார்த்தார்.
ஐயா மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்கா.
அந்த வயலின் வேகத்தின் ராகத்திற்கும் பாடல் வரிகளை சற்றும் யோசிக்காமல் கவிஞர் எழுதி தள்ளிவிட்டார். அந்த பாடல் வரிகள் பனியது மழையது
பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணை எழுவது வருவா குகனே வேலை.
குன்னக்குடி வைத்தியநாதன் பிரமித்து போய் கண்ணதாசனை அப்படியே பார்த்து கொண்டே இருந்தாராம், கண்களில் கண்ணீருடன்.
மருதமலை மாமணியே முருகையா.
நன்றி.